சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சஸ்டிக் சாஸ்திரா பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை என்று இலவச வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் ஏப்ரல் மாதம் நம்ம எந்த தலைப்பில் இலவச வகுப்பு பார்க்க போகிறோம்னா, பணம் ஈர்ப்பு ரகசியங்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிளாஸஸ் வந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடத்திற்கு மேலே ஜோதிடம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படிங்கிற கான்செப்டில் இந்த இலவச வகுப்புகள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த மாதம் வந்து பணம் ஈர்ப்பு ரகசியங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இலவச வகுப்பு பார்க்க போகிறோம். இந்த பண ஈர்ப்பு விஷயம் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் எல்லா மனிதர்களுக்குமே தேவைப்படக்கூடிய ஒன்று. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பணமே சம்பாதிக்க முடியாத நிலைமையில இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பணம் சம்பாதிக்க முடியும், ஆனால் அந்த பணத்தை சேர்த்து வைக்க முடியாது. சில பேர் அந்த பணத்தை சம்பாதிப்பாங்க, ஆனால் அந்த பணத்தை வந்து சரியாக மேனேஜ் பண்ண முடியாமல் வீண் விரயங்களை செஞ்சு கடன் வாங்கி நிறைய பிரச்சனைகளை போய் லாக் ஆவாங்க. சில பேருக்கு வந்து அந்த பணம் சம்பாதிக்க தெரியும், சேர்த்து வைக்க தெரியும், ஆனால் அந்த பணத்தை வந்து மல்டிபிள் ஆக்க தெரியாது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை இருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நிறையா பரிகாரங்களை ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கலாம். அதில் இந்த பண ஈர்ப்பு ரகசியங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஜோதிட ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு கான்செப்ட் வழியாக தான் அந்த பண ஈர்ப்பு விஷயங்களை நம்ம எடுக்க முடியும். அப்போ இந்த வகுப்பில் நம்ம முழுக்க முழுக்க உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒவ்வொரு கான்செப்ட் வழியாக பணத்தை ஈர்க்கக்கூடிய விதிகளை நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதுதான் இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். இந்த இலவச வகுப்பு வந்து மூன்று மணி நேர வகுப்பாக நடக்கும். அதோடைய ஒரு அறிமுகத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ முதல்ல வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாவம், பாவங்கத்தை அடிப்படையாக வச்சு பணத்தை ஈர்க்கிறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டாவது வந்து ராசி, மூணாவது கிரகம், நாலாவது நட்சத்திரம். இந்த நாலு கான்செப்டையும் சரியாக நம்ம படித்து நம்ம ஜாதகத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் பொருளாதார ரீதியாக பண ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதுக்கான தீர்வு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி இலவச வகுப்பில் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாவ ரீதியாக எப்படி நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாதகத்தில் லக்னத்தை பேஸ் பண்ணி எடுக்கக்கூடியது. அப்படி எடுத்துக்கும் போது பணத்தை பற்றி சொல்லக்கூடிய பாவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவம் பதினொன்றாம் பாவம் வரும். இரண்டாம் பாவங்கிறது ஒருத்தருடைய வருமானத்தை பற்றி சொல்லக்கூடியது.
இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய வருமானம். இப்போ தனுசு லக்னத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்கன்னா இரண்டாம் பாவம் வந்து மகரமாக வரும். பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது நம்ம பணத்தை சேமிக்கக்கூடிய விஷயத்த சொல்கிறது. அப்போ இந்த ரெண்டு பதினொன்றாம் பாவத்தின் வழியாக தான் பாவ ரீதியாக பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையை நம்ம உருவாக்க முடியும். இதை எப்படி இந்த பரிகாரத்தை நம்ம எடுக்கிறது, எந்த மாதிரியான விஷயங்கள் இதை பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மகரமாக வருது. இது கால புருஷத்துக்கு எத்தனாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது வீடாக வரும். அதேமாதிரி தனுசு லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் வந்து கால புருஷத்துக்கு ஏழாவது வீடாக வரும். அப்போ இதை பேஸ் பண்ணி நீங்கள் சில பரிகாரங்களை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறத வந்து பத்தாம் இடம் அப்படின்னாலே என்ஜிஓன்னு அர்த்தம், அறக்கட்டளைகள் அப்படின்னு அர்த்தம். இரண்டாம் இடம் அப்படின்னா அன்னதானம்னு அர்த்தம். அப்போ நீங்கள் ரெகுலராக யாரெல்லாம் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு வருமானம் வரணும்னா என்ஜிஓஸ்க்கு நிறைய அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாலே அவங்களுக்கு வருமானம் வந்துடும். ஸோ இதை ஒரு கான்செப்டாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பணம் நல்லா சேமிக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் பார்க்கும்போது பதினொன்று ஏழு வந்து சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை குறிக்கும். ஏழாம் இடம்னா திருமணம். பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்களுடைய நண்பர்களுடைய திருமணத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யுங்க. அவங்களுக்கு இப்போ திருமணம் நடக்குதுன்னா அந்த திருமண மண்டப வாடகை கொடுக்கணும் அப்படின்னா அந்த மண்டப வாடகையில் இப்போ ஒரு லட்ச ரூபா மண்டப வாடகை வருதுன்னா அதில் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுங்க. இந்த மாதிரி அவங்களுடைய திருமண காரியத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உதவி செய்யணும். அப்படி பண்ணும்போது இந்த பாவங்கள் இயங்கி வருமானங்கள் உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தனுஷ் லக்னத்துக்கு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். அப்போ பன்னெண்டு லக்னத்திற்கு எப்படி இந்த பரிகாரம் எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த இலவச வகுப்பில் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஓகே, இது வந்து பாவ ரீதியாக தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்தது வந்து ராசி. ராசியை அடிப்படையாக வைத்து எப்படி எடுக்கிறது? நம்ம எல்லாருமே ஒரு ராசியில் பிறந்திருப்போம். நம்ம எல்லாருமே ஒரு ராசியில் பிறந்திருப்போம். ஸோ இந்த ராசியை வந்து எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இதை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணும், இப்போ ராசி மண்டலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே சேம் லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த ராசியின் வழியாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஒருத்தவங்க துலா லக்னத்தில் பிறந்திருக்காங்க. அப்போ துலா லக்னத்துக்கு ரெண்டாவது ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா லக்னத்துக்கு ரெண்டாவது ராசி வந்து உங்களுக்கு விருச்சகமாக வருது. பதினோராவது ராசி வந்து உங்களுக்கு சிம்மமாக வரும். அப்போ இந்த ராசி வந்து சிம்மம், இந்த ராசி வந்து இதுக்கு பேர் வந்து விருச்சகம். இப்போ இந்த ரெண்டு பாவங்களையும் நம்ம ராசி அடிப்படையில் எப்படி இயக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய சின்னங்களை வந்து நம்ம லைஃப்பில் பயன்படுத்தணும். இப்போ விருச்சகம் அப்படின்னு எடுத்துக்கும் போது தேள். அப்போ தேள் சம்மந்தமான ஒரு பொம்மை, தேள் சம்மந்தமான ஃபோட்டோ, இதை உங்கள் கூட வச்சுக்கிட்டா துலா லக்னக்காரங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் எப்போவுமே வந்துட்டுருக்கும். அல்லது தேலை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த சின்னத்தை பயன்படுத்துறதுக்கு டேட்டுவாக அதை குத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். சிம்மம் பதினொன்றாம் இடமா வரனால சிங்கத்தை குறிக்கிறது தான் சிம்மம். அப்போ சிங்க ஃபோட்டோவை நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்டுடைய சிம்பிள் அது என்னவா வரும், அசோக சக்கரான்னு சொல்லுவாங்க. அந்த அசோக சக்கரம் அப்படிங்கிறது வந்து சிம்மத்தை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த கவர்மெண்ட்டுடைய சிம்பிளையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதை ஃபோட்டோவாக வச்சுக்கலாம், அல்லது அதோடைய இமேஜ் கிடச்சதுன்னா அதை வந்து பிரிண்ட் அவுட் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அது சம்மந்தமானது பொம்மை ஏதாவது கிடச்சதுன்னா அதையும் நீங்கள் உங்கள் ஒர்க் பண்ணுற டேபிள்லையோ உங்கள் வீட்லேயோ அடிக்கடி உங்கள் கண் பார்வையில் படுற மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ ராசியோட சின்னங்களையும் ராசியோட காரகத்துவங்களையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது மூலியமாக அதன் மூலியமாக நமக்கு பொருளாதார முன்னேற்றம் வரும். அதே மாதிரி இந்த ராசியின் இடங்கள்னு இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் இடங்கள் இருக்குது. அப்போ இந்த கான்செப்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ராசியோடைய சின்னம், அந்த சின்னத்தை பயன்படுத்துகிறனால எப்படி அவங்களுக்கு நமக்கு பொருளாதார முன்னேற்றம் வரும். அதுக்கப்புறம் இடம். ஸோ அந்த ராசியோட இடங்கள்னு இருக்குது, அந்த இடங்களுக்கு போகிறனாலையும் பொருளாதார முன்னேற்றம் வரும். துலாலக்னக்காரங்க அதிகமாக கிணற்று பகுதி, குளம், ஏரி, குட்டை இந்த மாதிரியான இடங்களில் போய் நீங்கள் குளிச்சுட்டு வர வர பொருளாதார முன்னேற்றம் வரும். என்ன காரணம்? துலாலக்னத்துக்கு இரண்டாம் இடம் வந்து உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்தோட இடங்கிறது குளம், குட்டை, ஏரி, கழிப்பறையும் சொல்லலாம், கிணறும் சொல்லலாம். அந்த இடங்கள்ல அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணால் அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் வரும். அப்போ சின்னம், இடம் இந்த ரெண்டு விஷயத்தை அடிப்படையாக வைத்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்மம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்மம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்ன்னு அர்த்தம். சிம்மம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ், அந்த மாதிரி தலைமைச் செயலகம், இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வந்தால் சிம்மம் இயங்கும். அப்போ துலாலக்கணக்காரங்களுக்கு ஒரு பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா அந்த பதினொன்றாம் பாவத்தோட இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரலாம். இந்த மாதிரி பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் எப்படி ராசியின் அடிப்படையில் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். Okay, right. அடுத்தது கிரகம்.
சரிங்களா? அடுத்தது வந்து கிரகம். கிரகத்தை அடிப்படையாக வச்சு எப்படி பார்க்குறது? ஸோ இப்போ கிரகத்தை அடிப்படையாக வைத்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ இந்த ஜாதகத்தில் சிம்ம லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க எக்ஸாம்பிளானா, அப்போ அவங்களுக்கு இரண்டாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இரண்டாம் அதிபதி வந்து புதனாக வரார். சரிங்களா? பதினொன்றாம் அதிபதியும் வந்து அவங்களுக்கு என்னவா வருவாங்க? புதனாக வருவாங்க. அப்போ இரண்டாம் அதிபதியோட கிரகம் யார், பதினொன்றாம் அதிபதியோட கிரகம் யாருன்னு எடுத்துக்கணும். அந்த கிரகத்தோட காரகத்துவ பொருளை நாம் அதிகமாக தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுக்கும்போது கிரகத்தின் மூலமாக நமக்கு பொருளாதார முன்னேற்றம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பச்சை பயிறுன்னு அர்த்தம். புதன்னா பச்சை பயிறு. அப்போ சிம்ம லக்னக்காரங்க பச்சை பயிறு தானம் பண்ணிகிட்டே இருந்தால் பொருளாதார முன்னேற்றம், மணி ஈர்ப்பு, பண ஈர்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த இரண்டாம் அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகத்தோட பொருளை தானம் கொடுக்கறது அவங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ மீன லக்னக்காரங்க எடுத்துக்குவோம். மீன லக்னக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்தோட அதிபதி வந்து செவ்வாய். பதினொன்றாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பதினொன்றாம் இடத்த அதிபதி வந்து சனி. அப்போ அந்த செவ்வாய் சனி அப்படின்னு வரனால செவ்வாய் அப்படின்னா செவ்வாழை பழம் தானம் பண்ணலாம், துவரம் பருப்பு தானம் பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தானம் பண்ணலாம். அதே மாதிரி சனி எடுத்துக்கிட்டோம்னா எள்ளு மிட்டாய் தானம் பண்ணலாம். அந்த உணவுப் பொருட்களை தானம் செய்து அந்த தானம் பண்ணுறவங்க அந்த உணவுப் பொருட்களை சாப்பிடும் பொழுது உங்களுடைய பணம் ஈர்ப்பு சம்பந்தமான கர்மா பாசிட்டிவாக இயங்கி பணம் கிடைக்கும். ஏன் சாப்பிடக்கூடிய பொருளை கொடுக்குறோன்னா இரண்டாம் இடத்துல தான் உணவுன்னு இருக்குது. அப்போ சாப்பிட்ற வாய் வழியாக தான் சாப்பிட்றோம், அதுதான் ஜி வருமானத்தையும் குறிக்குது. அப்போ சாப்பிடக்கூடிய பொருளை கொடுக்கறது ஒரு மிகச்சிறப்பான ஒரு பலன்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி என்ன பண்ணலான்னா பொருளாக கொடுக்குறீங்க, அந்த பொருளையும் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூட்சமம் இருக்குது. இப்போ இந்த புதன் பச்சை பயிர் தானம் பண்ண சொல்கிறோம், செவ்வாயினா செவ்வாழை பழம் தானம் பண்ண சொல்கிறோம், சனினா வந்து உங்களுக்கு வந்து எள்ளுமிட்டாய் தானம் பண்ண சொல்கிறோம். அது யாருக்கு தானம் பண்ணணுங்கிறத நான் வகுப்பில் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இது கிரகத்தை அடிப்படையாக வைத்து இரண்டாம் பாவம் பதினொன்றாம் பாவத்துடைய அதிபதியை எப்படி தானம் பண்ணுவது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். Okay, right. அடுத்தது நட்சத்திரம்.
நட்சத்திர ரீதியாக இதை எப்படி எடுத்துக்கிறது? இப்போ நட்சத்திர ரீதியாக பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பர்டிகுலர் லக்னம் எடுத்துக்குவோம். இப்போ வந்து ஒருத்தங்க மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இப்போ இரண்டாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரண்டாம் பாவத்தில் என்ன நட்சத்திரம் வருது? கிருத்திகை வரும், ரோகிணி வரும், மிருகசீரிஷம் வரும். சரிங்களா? அப்போ ஒரு லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரங்களை நாம் இயக்குவதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும்? பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். அப்போ அந்த நட்சத்திரங்களை எப்படி இயக்கணும்? இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய உணவுப் பொருட்களை தானம் செய்ய வேண்டும். மூன்று நட்சத்திரத்தோட உணவுப் பொருளை வந்து தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். தானம் பண்ண பண்ண அவங்களுக்கு சிறப்பாக இயங்கும். அதே மாதிரி இந்த மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம் வருது. கும்பத்தில் யார் யார் இருக்காங்க? கும்பத்தில் வந்து அவைட்ட நட்சத்திரம், அதுக்கப்புறமேல வந்து சதயம் இருக்குது, பூரட்டாதி. அப்போ இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ இப்போ இந்த மூணு நட்சத்திரத்தை உணவையும் தானம் பண்ணணும். சரிங்களா? ஒரே நாள் இந்த மூணு நட்சத்திரத்துடைய உணவுப் பொருட்களையும் ரெகுலராக தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அதை எந்த நட்சத்திரத்தில் பண்ணணும் அல்லது எந்த கிழமையில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த நட்சத்திர ரீதியான ஆக்டிவேஷன்ஸ்க்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்போ இது பன்னெண்டு லக்னத்திற்கும் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ பாவம், ராசி, கிரகம், நட்சத்திரம் இந்த நாலு விஷயங்களை அடிப்படையாக வைத்து பண ஈர்ப்பு ரகசியங்கள் என்னங்கிறத நம்ம ஜாதக ரீதியாக தெரிந்து கொள்ள போகிறோம். எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் இதை அடிப்படையாக வச்சு நம்ம அழகாக எடுக்கலாம். ஸோ இந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப அருமையான சப்ஜெக்ட். இந்த நாலு விஷயத்தை ஒருத்தங்க கடைபிடிச்சாலே எவ்வளோ பெரிய பண கஷ்டத்தில் இருந்தாலும் நீங்கள் வெளியில் வர முடியும். பணத்தை சேமிக்க முடியலாலும் சேமிக்க முடியும். வீண் விரயங்களை தடுக்க முடியும். கடன் பிரச்சனையில் இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வர முடியும். இது வந்து ஒரு ஷார்ட்கட்டான விஷயங்கள். இந்த நாலு விஷயங்களை எப்படி பண்ணணுங்கிறத இலவச வகுப்பு மூலிமா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறையா மாணவர்கள் பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறோம் சார், அதுக்கு ஏதாவது வகுப்பு போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் இலவச வகுப்பில் இந்த பண ஈர்ப்பு சம்மந்தமான விஷயங்களை கொடுக்க போகிறோம். இது வந்து நான் நிறையா பெய்ட் கிளாஸில் கூட எடுத்திருக்கேன். பட் மாணவர்களுக்காக இலவசமாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் சனிக்கிழமை அன்று நடைபெற போகுது. ஸோ அன்னைக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏப்ரல் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு, சரிங்களா? அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இந்த வகுப்பு நடைபெறுது. காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் நடைபெறும். ஸோ இந்த வகுப்பில் வந்து ஐநூறு மாணவர்கள் வரைக்கும் கலந்துக்கலாம். இந்த விளம்பரத்தை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ உடனே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் இலவச வகுப்புக்கான லிங்கை வாங்கிக்குவாங்க, சரிங்களா? ஸோ உங்கள் அனைவரையும் இந்த வகுப்புக்கு வருக வருக என வரவேற்கிறேன். ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய இந்த இலவச வகுப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.